அனைவருக்கும் வணக்கம். இது எங்களுடைய மூன்றாவது பதிவகம். இதுவும் எங்கள் ஊரில் முன்னொரு காலத்தில் நடந்ததாக நம்பப்படுற ஒரு கதை, நரபலி கதை. எங்கள் ஊரில் ஒரு வலிமை மிக்க ஒரு மந்திரவாதி இருந்ததாகவும், அவர் பார்க்கறதுக்கு ஒரு சாமர்த்தியன் மாதிரி எளிமையாக இருப்பாராம். மக்களோட மக்களாக வருவார், போவார், இருப்பாராம். இவர் ஒரு மந்திரவாதின்றதே யாருக்கும் தெரியாத அளவுக்கு ஒருத்தர் இருந்திருக்காரு. அதே ஊரில் ஒரு இளம் வைத்தியர் இருந்திருக்காரு. இந்த இளம் வைத்தியரும் இந்த மந்திரவாதியும் நெருங்கிய நல்ல நண்பர்கள். இந்த மந்திரவாதி இடையில என்ன பண்ணுறாருன்னா, ஊரில் அப்படி சாதாரணமாக வருவார், ஏதாவது ஒரு வயசு பொண்ணை பார்ப்பாரு. அன்னைக்கு இரவே போய் மந்திரங்கள் போடுவார். அந்த பெண்களும் மயங்கி அவங்க இந்த குடிசைக்கு வந்து சேருவாங்க. அடுத்த நாள் பிணமா ஊருக்கு மத்தியில் இறந்து கிடப்பாங்க. இது சம்பவம் வந்து மெதுவாக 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 நிறைய பேர் வந்து இறக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் பீதி அடைகிறாங்க. இந்த வைத்தியரும் போய் சொல்கிறாரு, அப்பா இந்த மாதிரி பண்ணாத, நிறுத்திடு, இது நல்லதில்லைன்னு சொல்லி சொல்லி பார்க்குறாரு. இவரும் கேட்ட மாதிரி இல்லை இந்த மந்திரவாதியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஊர் தலைவர்கிட்ட போய் சொல்லிடுறாரு, எனக்கு அவரை நல்லாவே தெரியும், நான் அடையாளம் காமிக்கிறேன், நீங்கள் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மக்கள்லாம் கொந்தளிச்சுட்டு வரப்போ, இல்லை இல்லை, அவர் வந்து அந்தி சாயிறப்போ குடிசையில் அடங்கினதுக்கப்புறம் பொறுமையாக போய் நம்ம பிடிச்சி அதிகாரிங்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுறாங்க. அதேபடி ஊர் மக்கள்லாம் சேர்ந்து போய் அவரை பிடிச்சி அதிகாரிங்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நரபலிகள் கொலைகள் நடக்கிறதில்ல எங்கள் ஊரில். இது நடந்ததாக கூறப்படுற ஒரு கதை. நன்றி, வணக்கம்.